திரை போற்றி. ஹேமச்சந்திரன், குடியாத்தம்.
ஓம் அகத்தீஷாய நமக. சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் சரணம். விஸ்வாமித்ர மகரிஷியே நமோ நமக.
தண்ணி தானே.
இது சபையில் அமாவாசை பௌர்ணமிகளில் மோட்சகதி முக்திகதின்றீங்க, அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லணும். இல்லை, எனக்கும் எங்கள் அப்பா வழி அந்த ஆன்மாக்களுக்கெல்லாம் முக்திகதி, எங்கள் அம்மா வழி ஆன்மாக்களுக்குமா, இல்லை என் மனைவி வழி ஆன்மாக்களுக்குமா, அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லணும்.
இருங்க, இன்னும் ஒரு ரெண்டு கேள்வி ஓடு. ரெண்டு கேள்வி ஓடு.
ஓம் அகத்தீஷாய நமக.
ரெண்டு கேள்வி.
நற்கதி மோட்சகதி வழங்கும் நிலை என்னுடைய வழி வந்த என்னுடைய முன்னோர் மூத்தோர்களுக்கா, எனது மனைவி வழிவந்த முன்னோர் மூத்தோர்களுக்கா?
என் தாய் தந்தை வழி அது.
அருள் பிரபஞ்ச மகாசபையில் மாதந்தோறும் நடைபெறுகின்ற அற்புதமான ஆறு பூஜை நிலைகள், இரு சஷ்டி இரு ஏகாதசி வாசி முழுமதி பெருநாள் பூஜைகளிலே உயர்ந்த நற்கதி மோட்சகதி வழங்குகின்ற அற்புதமான சிவப்பணியை ஏற்று நடத்துகின்ற சிவமகா வாலை சித்தனுடைய சீடனை வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதமாக பல்லவ தேயமதில் நற்கிளைச்சபை கண்டு அக்கிளைச்சபையினுடைய சீடனாக பிரபஞ்ச மகாசபையின் முதன்மை சீடனாக வலம் வருபவனே, உன்னால் ஞான பயணம் மேற்கொள்கின்ற அத்துணை சீடர்களையும் பிரபஞ்ச மகாசபை நோக்கி அழைத்து வந்து அமர வைத்து அருள்நிலை பயணம் மேற்கொள்ளும் நிலைக்கும் அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
கதிமோட்ச நிலை என்பது என்னுடைய வழி என் முன்னோர் மூத்தோர் தாய் தந்தையருக்கு மட்டுமா, எனது மனைவி வழி உள்ளோர்களுக்கு அது சேருமா என்கின்ற வினா உன்னுடைய வினா. என்று உன்னுடைய மனைவி அப்பெண் உன்னை கணவனாக ஏற்றுக்கொண்டாலோ அவள் உன் இல்லத்திற்குரியவள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
அவளுடைய பிறப்பின் நிலை, வளர்ப்பு நிலை எங்கிருந்த பொழுதும் கணவனை தஞ்சமடைகின்ற பொழுது உன்னுடைய குலதெய்வம் அவளுக்கானதாக மாற்றப்படுகின்றது, உன் குலம் அவளுடைய குலமாக மாற்றப்படுகின்றது என்று உரைக்கின்றோம். ஆகவே உன் மனைவி உன் குலத்தை சார்ந்தவள், உன் முன்னோர் மூத்தோர்கள் என்பது உனது தாய் தந்தையர் இணைகின்ற வழியை நோக்கி செல்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அது தந்தையின் வழி செல்கின்ற முன்னோர்கள், தாயின் வழி செல்கின்ற முன்னோர்கள் என்று ஒருவரை ஒருவர் இணைத்து செல்கின்ற அத்தகைய பந்தத்தால் நற்கதி மோட்சகதி வழங்கப்படுகின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன். நிச்சயமாக உன் வழி உன்னை சார்ந்த முன்னோர் மூத்தோர்கள் நீ எத்தகைய அளவு சரணாகதி அடைந்து உள்ளுக்குள் சிவசபையோடு சிவமகா வாலை சித்தனோடு இணைந்து பயணப்படுகின்றாயோ உன் இணைப்பிற்கு ஏற்றவாறு முன்னோர் மூத்தோர்கள் இணைக்கப்படுகின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே பிரபஞ்ச மகாசபையினுடைய கதிமோட்ச நிலை வழங்குகின்ற பிரபஞ்ச விதி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பணி ஆற்றுகின்றவன் சிவம்தான் நம் சபையில் இருந்து என்று ஏற்றுக்கொள்கின்ற சீடனது முன்னோர் மூத்தோர்கள் மட்டுமல்ல, உன்னுடைய உறவாளர்கள் இருக்கின்றார்களே, கிளை நிலையில் உள்ள உறவாளர்களின் முன்னோர் மூத்தோர்களும் இதில் அடங்குகின்றனர் என்று அகத்தியன் ஆசி
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
உரைத்தானே, பிரபஞ்ச மகாசபையின் சீடர்கள் செல்கின்ற தலங்களிலெல்லாம் அவரை வணங்குவோர்கள் வாழ்த்தப்படுகின்றார்கள், அவர்கள் கர்ம வினைகள் அகலப்படுகின்றன என்று. கர்ம வினைகள் வாழும் காலத்தில் இருக்கும் மானிடர்களுக்கு மட்டும் அகலப்படுவதில்லை, உன் முன்னோர் மூத்தோர்களுக்கும் கதிமோட்ச நிலை, ஆன்மாக்களுக்கும் கதிமோட்ச நிலை நிச்சயமாக வழங்கப்படுகின்றது என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகதி
ஓம் அகத்தீசாய.
அது எவ்வாறு வழங்கப்படுகின்றது என்பதை அதிகாலை சற்சங்க விழாவிலே விஸ்வாமித்திரனும் அகத்தியனும் உரைத்தார்கள். எவ்வாறு வழங்கப்படுகின்றது என்று, என்ன வழங்கப்படுகின்ற பொழுது அது நடைபெறுகின்றது என்று. ஆகையால் நிச்சயமாக உன்னுடைய சரணாகதி, உன்னுடைய என்பது ஒரு சீடனுடைய சரணாகதி, ஏற்றவாறு நிச்சயமாய் கதிமோட்ச நிலை ஆன்மாக்களுக்கு வழங்கப்படும் நிலையை கண்கூடாக நீரே காணலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
இன்னும் இதற்கு மேல் நிலை செல்கின்ற பொழுது அக்கதிமோட்ச நிலையை நடத்துகின்ற பணியில் நீயும் இணைந்திருப்பாய் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைக்கு நீர் உயர்கின்ற பொழுது இவனுக்குள் இருந்து அப்பணியை ஆற்றுகின்றான் ஒவ்வொரு சீடனும் என்று உரைத்து ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதில் இடை செருகல் இடை விடை இருந்தால் எம் சித்தன் உரைக்கலாம்.
நீர் வினவிய வினாவிற்கு அகத்திய பெருமான் உரைத்ததைப் போல் அனைத்தும் நிகழ்கிறது. இதில் கடைசியாக நான் ஒன்று கூற வேண்டும் என்று எண்ணினேன். இறுதியாக நீரே நீர் அடைந்த தஞ்சத்திற்காக, நீர் அடைந்த சரணாகதிக்காக நீரே உமது முன்னோர்களுக்கு மோட்சகதி அளிக்கும் நிலையிலே உன் ஆன்மாவானது ஒரு தினம் முன்பு வந்து அவரின் முன் நின்று அனுமதி கேட்கும். இது ஒரு சூட்சமம், அதை உனக்காக உரைக்கிறேன். அப்பொழுது அவர் யோக நித்திரையிலே இவன் அனைத்தையும் துறந்தவன், இவன் நம்மவன், இவன் நம்மையே நாடி வந்தவன் என்று பரந்தாமனாக சிவமாக எண்ணி உன்னை உள்ளே அவருக்குள்ளே இணைத்து கொள்ளும் நிலையிலே நீர் சிவமாக மாறி உன்னை சார்ந்த அனைவருக்கும் முக்திகதி மோட்சகதியை வாசி திருநாளிலே அளிக்கிறாய் என்பதுதான் நிதர்சன உண்மை. ஆனால் நீ மறுபடியும் எங்கு சென்றாலும் ஒரே விடைதான், ஒரே ஒரு விடைதான்.
அங்கு உன் கணத்தை துறந்து விட்டு வர வேண்டும். துறந்து விட்டு வர வேண்டும் என்றால் வண்டானம் வர வேண்டும் என்ற அர்த்தமில்லை. எங்கிருப்பினும் பிரபஞ்சத்திலே, உலகத்திலே அல்ல, பிரபஞ்சத்திலே நீ எங்கிருப்பினும் உன் நிலையை துறந்து இதைப்போல் வணங்கி அவர் முன்னே நின்றால் அவருடன் இணைவாய், சிவத்துடன் இணைவாய். சிவமாக மாறிய பின் அனைத்து உயிர்களும் உனக்கு ஒன்றுதான். அங்கு ஏது பிரிவு, நீ மனையாள் என்று உண்டா? அர்த்தநாரி கோலமாக சிவபெருமானுக்கே அர்த்தநாரி கோலம் என்று ஒன்று தரிக்கப்பட்டிருந்த பொழுது நீரும் அர்த்தநாரி கோலமாக உன்னை சார்ந்திட்ட ஆன்மாக்களுக்கெல்லாம் மோட்சகதி அளித்து பின்பு மறுபடியும் உன் ஊழ்வினை பயனாக அவரிடமிருந்து பிரிந்து இந்த பூ உலகத்திலே உன் வாழ்விற்குள்ளே செல்வாய் என்பதை உரைக்க விரும்பினேன். அதைத்தான் அகத்திய பெருமான் உரைத்தார். இதுதான் நிகழ்கிறது, இதைத்தான் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார் அவர். அதற்கான விளக்கத்தை தெளிவாக உரைக்க வேண்டும் என்பதற்காகவே இதை உரைத்து அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.